அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்னோட பச்சை மிளகாய் செடி பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பச்சை மிளகாய் செடியெல்லாம் நான் கடையில வாங்கலைங்க. வீட்லயே நம்ம கிச்சன்ல காஞ்ச மிளகாய் இருக்கும்ல, அந்த விதைகள்லாம் எடுத்து போட்டது தான் நிறைய நாத்து வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா செடி நல்லா வளர்ந்து வந்துருச்சு. நான் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த ஸ்ப்ரிங் ஸ்டார்ட் ஆகும் போதே பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாயிலிருந்து விதையை எடுத்து நான் போட்டேன். அதில் ரெண்டு மூணு செடி மட்டும்தான் வந்தது, எல் நிறையா ஒன்றும் வரலை, அதுவும் காஞ்சு போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நம்மளோட வியூவர் ஒருத்தவங்க தான் சொன்னாங்க, காஞ்ச மிளகாவோட செடி போட்டால் ரொம்ப சீக்கிரமே செடி முளைச்சி வந்துடும் அப்படின்னு சொல்லி. அவங்க சொன்ன மாதிரி நான் காஞ்ச மிளகா விதைகளை போட்டேன். பார்த்தீங்கன்னா நிறைய செடி வந்துருச்சு. அதை நான் அப்படியே ஒரு கப்பில் போட்டு தான் வச்சேன். அது நிறைய செடி வந்த பின்னாடி அதை நான் அப்படியே எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல வச்சேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப் இப்போ ஸ்ப்ரிங்லேயே வச்சது, ஆனால் நல்லாவே வளரலை. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வெயிலே அதிகமாக வராதுங்க. காலையில் கொஞ்ச நேரம் தான் வெயில் இருக்கும். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங்கே ஃபுல்லாக அப்படியே வெயில் வராமல் மறைச்சிக்கும். ரொம்ப உயரமாக இருக்குது பார்த்தீங்களா. பச்சை மிளகாய் செடிக்கு முக்கியமாக நல்ல வெயில் இருக்கணும். இருந்தால் நல்லாவே வளர்ந்து நல்லா வந்துடும். சரியான வெயில் இல்லாதனால பார்த்தீங்கன்னா இதோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக தான் இருக்குது. அதே போல் இந்த பக்கமும் கொஞ்சம் பச்சை மிளகாய் செடி நான் வச்சுருக்கேன். இந்த செடிகள்லாம் என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க எனக்கு கொடுத்தாங்க, அதுதான் இது. நான் பார்த்தேன், எங்களுக்கு வந்து இந்த சம்மரே முடிய போகிறது மாதிரி இருந்துச்சு. சரி, நம்ம வச்ச செடியிலேருந்து ஒரு ரெண்டு மிளகானாலும் எடுத்துடணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணி இங்கேருந்து ஒரு மூணு நாலு பச்சை மிளகாய் செடியை எடுத்து வீ தொட்டியில் வச்சு வீட்டுக்கு முன்னாடி நான் வச்சுட்டேன். ஏன்னா எங்கள் வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்லாவே வெயில் நல்லா வரும். அதனால வீட்டுக்கு முன்னாடி வச்சுட்டேன். ஆனால் வச்சு கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா நல்ல டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா செடி வளர்ந்துருச்சு. இப்போ நல்லா பூ பூத்து காயும் வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ வீட்டுக்கு முன்னாடி இருக்க செடியையும் வீட்டுக்கு பின்னாடி இருக்க செடியை வச்சு டிஃப்ரென்சியேட் பண்ணி பார்த்தோம்னா வீட்டுக்கு முன்னாடி அந்த வெயிலில் வச்சது பார்த்தீங்கன்னா நிறைய காய்கள் காய்ச்சிருக்கு. வீட்டுக்கு பின்னாடி நல்லா பூ பூக்கும். ஆனால் அந்த பூலேருந்து பார்த்தீங்கன்னா மிளகாய் வர்றதுக்கு முன்னாடியே அந்த பூ காஞ்சி கீழே விழுந்துரும். மொத்தம் நாலு செடி வச்சேன்னு நினைக்கிறேன். அது ரொம்ப குட்டி குட்டி ரெண்டு செடி, ஒன்று குச்ச ரெண்டு செடி பார்த்தீங்கன்னா நல்லாவே பெருசாக வந்துடுச்சு. ஏதோ நிறைய செடி இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அது ரெண்டே ரெண்டு செடி தான். அதுலேருந்து நிறைய மிளகாயும் இருக்குது. செடி வச்சதுக்கு கொஞ்சம் மிளகாய் என்னாலும் கண்ணில் பார்த்துட்டோமே அப்படின்ற ஒரு மகிழ்ச்சிங்க. சரி, அடுத்த வருஷம் நம்ம இப்போ பண்ண தப்பெல்லாம் பண்ணாமல் இந்த மிளகாய் செடியெல்லாம் நல்லா வெயில் வர்ற இடத்துல, வெயில் படுற இடத்துல வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். இப்போ வரைக்கும் இந்த செடிகள்லேருந்து பச்சை மிளகாய் பறிக்கவே இல்லை. இன்னும் ஒரு பத்து நாளைக்கு வெதர் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் இங்கே இருக்கட்டும். இந்த செடியிலேருந்து பறித்த மிளகாய் காரம் எப்படி இருக்குது அப்படின்றத நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.